வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பண்ணலாம்னா, யூடியூப் சேனலை பார்த்து ஒரு கேசரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ ஸ்வீட்டில் ரொம்ப பல வகை இருக்குது. அதில் கேசரி வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலானது, எல்லா வீட்லேயுமே பண்ணுவாங்க. சரி, அந்த கேசரியை எப்படி சுவைமிக்க கேசரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ யூடியூப்பில் சர்ச் பண்ண உடனே உங்களுக்கு ரொம்பவே காட்டுது. மேக் ரவா கேசரி, ரவா கேசரி எல்லாமே மில்லியன்ஸ் வியூஸில் போயிருக்கு. ஸோ கேசரிக்கான பிரியர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இலங்கை முறையில் ரவா கேசரி, இந்தியன் முறை கேசரியே நமக்கு வருதான்னு தெரில. அதனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம். அதெல்லாம் இப்போ என்ன பண்ணலாம்னா, ஒரு கலர்ஃபுல்லான Madras samayal கேசரி வச்சு பண்ணலாம். அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வீடியோ பார்த்தேன் ஃபுல்லாக, ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுபடி பண்ணலாம். நல்லா கடாயை கொதிக்க வச்சு கொஞ்சம் நெய் ஊற்ற சொல்லிக்கிட்டாங்க. 2 ஸ்பூன் சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு பெரிய ஸ்பூனில் கொஞ்சம் கூடயே விட்டு விட்டுக்கலாம். பாத்திரத்தில் எதுவும் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. லைட்டாக தண்ணி இருந்தால் கூட கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். லைட்டாக கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி சவுண்டு ஆயிடுச்சு. முந்திரியும் உலர்ந்த திராட்சையும் போட சொல்லியிருந்தாங்க. உலர்ந்த திராட்சை இல்லாதனால முந்திரி மட்டும் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். முந்திரியை வறுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக ஸ்பீடாக இது பண்ணியிருக்கேன். கறியிடக்கூடாது, ஏன்னா வறுக்காத முந்திரியை கூட சாப்பிட்றலாம். ஆனால் கறி போச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால் ரொம்ப பார்த்து பக்குவமாக பண்ணணும். ஸோ இதை திருப்புற மாதிரி கொஞ்சமாக திருப்பி பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துடலாம். அது பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கனால ஒரு சைடு கொஞ்சம் இதாக இருக்குது, ஒரு சைடு வேகாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஓகே தான், நல்லா தான் வந்திருக்கு ஓரளவு. இன்னும் கரண்டியில் தான் வர மாட்டேங்குது. ஓகே, வந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து சாம்ராட் சுஜி, இங்கே மகாராஷ்டிரா இருக்கனால ரவைக்கு சுஜின்னு சொல்லுவாங்க. கரீனா கபூர் விளம்பரம்னா கொடுத்துருக்காங்க. கரீனா கபூருக்கு ரவையில் உப்புமா கேசரினா பண்ண தெரியுமான்னு தெரில. ஓகே, ஸோ மறுபடியும் நம்ம ரவையை வறுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ரவையை வறுக்கிறது கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு சொட்டு நெய்யும் நமக்கு முக்கியம், ஏன்னா அந்த விலையில தான் நெய் விலை விற்கிது இப்போ. ஸோ நான் ரவை இதுக்கு ஒரு ரவை பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் கம்மியான ஆளுன்றனால இப்போ எடுத்துக்கிட்டேன் இருக்கிறது. ரவை கொஞ்சம் பரப்பியே போட்டுக்கலாம், ஏன்னா ஒரே இதில் போட்டால் கூட கட்டியாக பிடிச்சிரும்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால ரவையோட அளவுக்கு மொத்தமே நெய்யெல்லாம் அப்சர்வ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, நல்லாவே உறிஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு நெய் ரவை ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்கோ அந்த அளவுக்கு கருகாமல் இருக்கும். ஸோ நான் நல்லாவே கிண்டிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மணல் மணலாக வந்திருக்கிற மாதிரி சொல்லுவாங்கள்ல, மணல் மணலாக நெய் அது மாதிரி வந்திருக்கு. அடுத்து தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நான் ஒரு அதே எந்த கப்பில் யூஸ் பண்ணணுன்னா அதே கப்பில் ஒரு 3.25 3.25 3.25 அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். 3 இது ஊற்றினாலே போதும். ஆனால் ஒரு நேரத்துக்கு அடி பிடிச்சாலும் பிடிச்சிரும் சொல்லிட்டு 3 புள்ளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிருந்தோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பரவாயில்ல, கேசரி சூப்புன்னு சொல்லி சாப்பிட்றலாம். ஆனால் கம்மியாயிருச்சுன்னா ரொம்ப கட்டியாயிரும். சின்ன பிள்ளையில வீட்டில் உப்புமா பண்ணும்போது அப்படி தான் மேலேருந்து அப்படியே ஸ்லோவாக கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் கட்டி பிடிக்காதுன்னு. எந்த அளவுக்கு நம்ம ஸ்லோவாக பிடிச்சி கிண்டுறோமோ, ஸ்லோவாக கொட்டுறோமோ அந்தளவுக்கு கம்மியான இதில் இருக்கும். அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தால் கட்டிப்படாது. அதே மாதிரி ஸ்லோவாக கிண்டணும். அடுப்பை கம்மியாக வைக்க சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்தா அடுப்பை கூடவே வச்சு சமைச்சிருக்கேன். அதனால தான் வீடியோவில் நீங்கள் பார்த்தா தெரியும் நல்லாவே கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் மிதமாக வச்சுருந்துருக்கணும். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நானே கவனித்தேன், இது ரொம்ப அதிகமாக இருக்குது, கொதிச்சிக்கிட்டே இருக்குன்னு. அதோட கம்மியாக வச்சுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் தலபுலன்னு கொதிக்கிறது தெரியும், அது சூடு அதிகமாக இருக்கிறதுனால. அதான் நம்ம YouTubeல் பார்த்து சமைப்போம். ஆனால் ஒன்று ரெண்டு இது ரியலாக சமைக்கும்போது சொதப்பல் ஆயிரும். அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம சமைக்கும்போது சில மிஸ்டேக்லாம் பண்ணிடுவோம். புது சமையல்காரரோட சோதனைகள் இதெல்லாம். அதாவது புதுசாக சமைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக தான் சமைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்ச நேரத்துலேயே ரவை வந்து எல்லா தண்ணியும் உறிஞ்சிரும். அப்படியே கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டே இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ரவை உறிஞ்சிருக்கும் அப்படின்னு. கொஞ்சம் நல்லா வர இதானோன்னா ஜீனி போட்டுக்கலாம். சுகர், சர்க்கரை. எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருந்தேன்.
நீங்கள் கூட நோட் பண்ணிங்க, ஒரு டீ கடையிலலாம் டீயில் சுகரை போட்டு கடைசியில் சுகர் போடுவாங்க. ஆனால் கடைசியில் கரையவே கரையாது, அது தனியாக நிற்கும். ஆனால் ரவையில் நான் கூட அந்த மாதிரி தான் கரையாமல் இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் போட்ட கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிருச்சு. ரெண்டுக்கும் வித்தியாசமே தெரில. ரவைக்குள்ளே இப்படி ஒரு மகிமை இருக்குன்னு கேசரி பண்ணும்போது தான் புரிஞ்சிச்சு. அதாவது எவ்வளோ சுகர் போட்டு கிண்டினாலுமே ரொம்ப குயிக்காக அதோட கரைஞ்சிருது. ஆனால் நம்ம டீ கிளாஸில் சுகர் போட்டோம்னா அந்தளவுக்கு கரையாது, ரொம்ப நேரம் கிண்டிகிட்டே இருக்கணும் ஸ்பூனை வச்சு. இல்லைன்னா நல்லா ஆற்றுனா தான் கரையும். ஓகே, ஸோ பார்த்திங்கன்னா நல்லா பதத்துக்கு வந்திருக்கு. கடைசியாக அந்த கெட்டிப்படாமல் இருக்கிற கொஞ்சம் நெய் ஊற்ற சொல்லுவாங்க, அதே மாதிரி நெய் ஊற்றிக்கிடலாம். அதாவது நெய் அதிகமாக தேவைப்படும் போல். எந்த அளவுக்கு நெய் ஊற்றுறோமோ அந்தளவுக்கு ஸ்மெல்லு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. வீடே கம கமன்னு வாசம் அடிக்கும்னு சொன்னாங்க. ஆமாம், அது மாதிரி வீடே கம கமன்னு நல்லா தான் வாசமாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு நெய் இதெல்லாம் சேர்க்கணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் ஈரப்பதமாக வருது நல்லா. ஸோ முந்திரியை கடைசியாக மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கிறலாம். உலர்ந்த திராட்சை இல்லை. ஓகே, இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணணும். செஞ்சு பார்த்தோம், நல்லாவே ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. வீட்டில் உள்ள குழந்தைங்க கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிட்டுச்சு. நானுமே நல்லா சாப்பிட்டேன், ஒய்ஃப்மே நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ கடைசியாக அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிட்டாச்சு. அவ்வளோதான் மக்களே, கேசரி ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள்.